ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இது மார்கழி மாதம் இல்லைங்களா? இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படிங்கிறது வைகுண்ட ஏகாதசி வர்ற ஒரு நாள் இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்றது எப்போ இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது ஏகாதசி அன்னைக்கு எடுக்கக்கூடிய விரதம். இந்த வருஷம் ஏகாதசி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒன்பதாம் தேதி காலையில் பன்னிரெண்டு மணியில இருந்து ஏகாதசி ஆரம்பிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பன்னிரெண்டு மணிக்கு, அதாவது நாளைக்கு காலையிலிருந்தே நீங்கள் வந்து ஏகாதசிக்கு கண்டிப்பாக திட உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுதான் கடுமையான விரதம். இப்படி தான் அந்த விரதம் இருக்கணும். ஓகேங்களா? கடவுளை நீங்கள் உங்களுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடுமையாக தான் விரதம் எடுக்கணும். அப்படி இல்லை என்னால் முடியாதுன்னா நீங்கள் எடுக்காமல் விட்டுருங்க. சும்மா போய் கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, வீட்டிலேயே கும்பிடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. இல்லை நான் ஒரு பொழுது எடுக்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் கடுமையான விரதம் அப்படின்னா நீங்கள் நாளைக்கு காலையில் எந்திரிச்சு குளிச்சு பழங்கள் மட்டுமே எடுத்துக்கணும். அதே போல் உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் வேறு விரத நாட்களுக்கு வாங்கி வச்சுருப்பீங்க இல்லையா, ஏதோ ஒரு கலர் ட்ரெஸ், அந்த கலர் ட்ரெஸ் போட்டு துளசி மாலையையும் ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு, ஏன்னா இப்போ பன்னெண்டு மணிலேருந்து விரதம் எடுக்கிறது இல்லை, நாளைக்கு ஏகாதசி தொடங்குறது பன்னெண்டு மணிக்கு தான். ஆனாலும் நீங்கள் காலையில் எந்திரிச்சதுமே நீங்கள் விரதத்தை அனுஷ்டிக்க ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? காலையில் குளிச்சுக்கோங்க, உங் அந்த கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க, துளசி மாலை கண்டிப்பாக எல்லார் கண்ணும் தெரிகிற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த நிமிஷத்தில் இருந்து காலையிலிருந்தே நீங்கள் கடவுள், அதாவது பெருமாள் பற்றின பெருமாளுடைய பாசுரங்களை உங்கள் பாடிக்கிட்டே இருங்க. உங்கள் மனசுக்குள்ளே டிவி பார்க்கக்கூடாது, ஃபோனை கையில் ஃபோனை எந்த ஒரு காரணத்துக்கும் ஃபோனை தொடக்கூடாது. ஓகேங்களா? வேறு எந்த வித பொழுதுபோக்கு விஷயங்களையும் நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. நீங்கள் ஒன்றே ஒன்று தான், கொஞ்சம் பழங்கள் சாப்பிட்றீங்க, வீட்டு வேலை செய்கிறீங்க, கடவுளுடைய பாசுரங்களை பாடிட்டே இருக்கீங்க. மனசுக்குள்ளேயே பாடிக்கோங்க, இல்லை வாய் விட்டு வெளியே கூட பாடிங்க. அதுதான் பண்ணணும். ஓகேங்களா? அது பண்ணிவிட்டு சாயந்தரம் கோயிலுக்கு போங்க. விரதம் எடுக்கிறவங்க கண்டிப்பாக சாயந்தரம் கோயிலுக்கு போங்க. ரொம்ப பசிக்குது அப்படின்னா பழங்கள் மட்டும் எடுத்துக்கோங்க, துளசி தீர்த்தம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ஏகாதசி அப்படிங்கிறதே துளசிக்கு அவ்வளவு மகிமையான ஒரு விஷயம். அதனால் துளசியை தண்ணியில் போட்டு வச்சுட்டு அந்த துளசி தீர்த்தத்தை மட்டும் குடிங்க. கோயிலுக்கு சாயந்தரம் போங்க. சாயந்தரம் கண்டிப்பாக கோயில்களில் பஜனை இருக்கும், அங்கே போய் அந்த பஜனைகளில் கலந்துக்கங்க.
எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ இருங்க. நைட்டு முழுக்க தூங்கக்கூடாது, முழிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? முழிச்சிட்டு இருந்துட்டு காலையில் நேரத்தில் மூணு மணிக்கு குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே கலந்துட்டு கடவுள் கூடயே அந்த சொர்க்கவாசல்லையும் நீங்கள் உள்ளே புகுந்து வெளியே வந்துடணும். ஓகேங்களா? கடவுள் முன்னாடி போவார், அதுக்கு பின்னாடியே போய் அந்த சொர்க்கவாசல்லையும் புகுந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா தான் இந்த மார்கழி ஏகாதசி விரதம் நீங்கள் செஞ்சதுக்கு முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? விரதம் அப்படின்னா அப்படி தான் இருக்கணும். ஓகேங்களா? விரதம் இல்லையா நீங்கள் எப்போ வேணாலும் கோயிலுக்கு போங்க. நீங்கள் சாயந்தரம் வரைக்கும் வேணாலும் போய் கோயிலில் நீங்கள் வைகுண்ட இந்த சொர்க்கவாசலை நீங்கள் சொர்க்கவாசலை கடந்துருங்க. ஆனால் விரதம் இருக்கிறவங்க காலையில் கடவுள் போகிறப்பவே கடவுள் கொடியே போகணும். ஓகேங்களா? போயிட்டு அன்னைக்கு மதியம் பத்தாந்தேதி பத்தரை மணி வரைக்கும் ஏகாதசி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த பத்தரை மணி வரைக்கும் உங்களால் முடிஞ்சதுன்னா கோயில்லையே கூட இருங்க. பத்தரை மணி வரைக்கும் கோயிலே இருந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து மாலையை கழட்டி வச்சுட்டு உங்கள் ரெகுலர் உண ஃபுட்டை எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் நீங்கள் இருக்கிறது அந்த முழு ஏகாதசி ஏகாதசியோட முழு நாளும் நீங்கள் விரதத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த விரதத்துக்கான மகிமை என்னவோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்படி தான் நீங்கள் ஏகாதசி விரதம் செய்யணுமோ தவிர இப்படி சும்மா நான் அதாவது விரதம்னு சொல்லிட்டு நீங்கள் சும்மா நான் கோயிலுக்கு போகிறேன், ஏகாதசிக்கு கோயிலுக்கு போகிறேன், சொர்க்கவாசல் அக்கா சொர்க்கவாசல் பூந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறது ஓகே, அது வேற. ஆனால் விரதம் இருக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா காலையிலிருந்தே நாளைக்கு காலையில் இருந்தே எது பழங்களை தவிர வேறு எந்த உணவும் எடுத்துக்காமல் நான் சாயந்தரமே கோயிலுக்கு போய் அங்கே நடக்கிற பஜனைகள்லையும் கலந்துக்கிட்டு காலையில் அடுத்த நாள் கா காலையில் சொர்க்கவாசல்லையும் கலந்துக்கிட்டு மதியம் பத் பத்தரை மணி வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பத்தரை மணிக்கு மேலே வீட்டுக்கு போய் தான் நீங்கள் அந்த விரதத்தை கைவிடணுமோ தவிர அது வரைக்கும் கடுமையான விரதம் நீங்கள் எடுத்தே ஆகணும். ஓகேங்களா? அது மாதிரி செய்யுங்க. அப்படி செய்யறது தான் ஏகாதசி விரதமோ தவிர சும்மா நான் வந்து விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு நேரம் சாப்பிடாம இருக்கிறதெல்லாம் விரதம் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போது நான் சில விஷயங்களை சொல்லிட்டேன் இல்லைங்களா? ஓகே, நான் இப்படி தான் விரதம் இருக்கணுமா இருந்துக்கோங்க. இது வந்து விரதம் நான் எப்படி இருக்கிறது, கடவுளை எப்படி கும்பிடுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்காக நான் இது சொன்னேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த விரதம் அப்படின்றது ஏன் வந்தது அப்படின்னா, அதாவது விரதம் அப்படின்னு சொல்கிறதே பட்னியாக இருக்கிறது தான். காலையிலேருந்து அந்த ஒரு நாள் முழுக்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் எதுவும் சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா உடல் வந்து சுத்தமாகும் ஃப்ரெண்ட்ஸ். உடலில் இருக்க கழிவுகள் எல்லாம் முழுமையாக வெளியேறி உடல் சுத்தமாகும் அப்படிங்கிறதுக்காக தான் விரத முறை அப்படிங்கிறது. அது மாதம் மாதம் ஏ ரெண்டு ஏகாதசி வருது இல்லைங்களா நம்மளுக்கு. அந்த ரெண்டு ஏகாதசியும் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா மாதத்தில் ரெண்டு நாட்கள் பதினஞ்சு நாட்கள் ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை வரும். அப்போது நம்ம விரதம் இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு ரொம்ப சுத்தமாயிடும். எல்லா கழிவுகளும் வெளியேறி உடம்பு சுத்தமாயிடும். வெறும் தண்ணி மட்டும்தான் அன்றைக்கி குடிப்பாங்க. அந்த தண்ணி மட்டும் குடிக்கும்போது அந்த டாக்ஸஸ் எல்லாம் வெளியேறி உடம்பு சுத்தமாயிடும் அப்படிங்கிறக்காக தான் விரதம் இருக்கிறது. ஓகேங்களா? இதை வந்து கடவுளுக்காக நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கோங்க. அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. உண்மையிலும் கடவுளி கடவுளையே நினச்சி விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு தான் இவ்வளோ கடுமையாக நான் விரதம் இருக்க சொன்னேன். ஓகேங்களா? இதுதான் நம்ம விரதத்துக்கான இது. மாதம் மாதம், அதாவது வருஷத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதசி வரும். அந்த இருபத்தி நாலு நாட்களும் உடல் சுத்தத்துக்காகவும் நம்ம விரதம் இருந்துக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் ஓகே. இதுக்கப்புறமா நான் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் விரதம் இருந்தீங்க இல்லையா, அதுக்கு கடவுள் என்ன கொடுப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் கொடுப்பார். உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார், நிம்மதியை கொடுப்பார், ஆயுளை கொடுப்பார், ஆரோக்கியத்தை கொடுப்பார், படிப்பை கொடுப்பார், மனமகிழ்ச்சி கொடுப்பார். குழந்தை வேணும்னு கேட்டிங்கன்னா கொடுப்பார், திருமணம் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டிங்கன்னா கொடுப்பார். இவ்வளோதான் கொடுப்பார். பணம் கொடுப்பாரா? அதை பற்றியெல்லாம் அவருக்கு தெரியாது. உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கறது அவருக்கு தெரியும், ஆரோக்கியத்தை கொடுக்கறது தெரியும். பணம் எல்லாம் கொடுக்க மாட்டார். சரிங்களா? பணம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு கடவுள்கிட்ட போய் விரதம் இருக்காதீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு அறிவை கொடுன்னு கூட கேளுங்க. எப்படி பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அறிவை கூட கேளுங்க, கொடுப்பார். ஆனால் பணத்தை எல்லாம் கொடுக்க மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால் கடவுள் நமக்கு ஏதாவது கொடுப்பாரு அப்படின்னு நினச்சி விரதம் இருக்காதீங்க. நான் என் மேலே கருணை காட்டு தெய்வமேன்னு சொல்லி விரதம் இருங்க, அது அவர் செய்வார். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் விரதம் இருந்தீங்கிறக்காக உங்களுக்கு டன் கணக்கில் கருணையை கொடுக்க மாட்டார். ஓகேங்களா? விரதம் இல்லாமல் இருக்காங்கல்ல, சாமி ம கும்பிடுவாங்க, அவங்களும் சொர்க்கவாசல் போய் அன்னைக்கு காலையில் போய் சொர்க்கவாசல் பூந்துட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கும் என்ன கொடுக்கணுமோ கடவுள் கொடுப்பார். அதெல்லாம் எதுவுமே செய்யாமல் வீட்டில் இருக்காங்கல்ல, போக முடியல, ஒரு சின்ன குழந்தை இருக்குது, இல்லை உடம்பு சரியில்லாத பெரியவங்க இருக்காங்க, அதனால் என்னால் கோயிலுக்கு போக முடியல, அன்றைக்கி சொர்க்கவாசல் பூர முடியல அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் சாமி அவரை நினச்சி கும்பிட்டதுக்காகவே அவங்களுக்கு எல்லாமே கொடுப்பார். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், இதுக்கு மார்கழி ஏகாதசி இன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கும், நாம் போய் கும்பிட்டு வந்துடணும்னு கூட ஞாபகம் கூட இல்லாமல் ஓடுறாங்க பார்த்தீங்களா? ஞாபகமே இல்லாமல் வா என் அவ்வளோ பிரச்சனைகளோடு இருப்பாங்க இல்லையா? வேலை இருக்கும், குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், இதெல்லாம் இந்த இதில் இன்றைக்கி ஏகாதசினே நான் மறந்துட்டேன் அப்படி, இன்றைக்கி சொர்க்கவாசல்னே நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் கடவுள் என்ன செய்யணுமோ அதை செய்வார்.
ஓகேங்களா? அவங்க கும்பிடலைங்கிறக்காக அவங்களுக்கு எதுவும் செய்யாமல் நிறுத்தி வைக்க மாட்டார். நம்மெல்லாம் போய் கும்பிட்டோங்கிறக்காக நமக்கு மட்டும் நிறையா கொடுக்கவும் மாட்டார். அதே போல் நீங்கள் விரதம் இருந்துட்டீங்கிறதுக்காக உங்களுக்கு டன் கணக்கில் கருணையை அள்ளி தரவும் மாட்டார். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன செய்யணுமோ அது அவர் செய்வார். என்ன போய் கும்பிட்டு வந்தவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதையும் செய்வார். அந்த கும்பிடவே போகலை, நேரமே இல்லை, நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் அவர் என்ன செய்யணுமோ அது செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்க எல்லாரும் நல்லவங்களாக இருந்தால் போதும். அடுத்தவங்களுக்கு எந்த வித மனசாலையும் எந்த தீமையும் நினைக்காம, சொல்லாலையும் ஒரு தீமையை பேசாமல், செயலாலையும் எந்த தீமையும் பண்ணாமல் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான். யார் மேலேயும் எந்த ஒரு வெறுப்பும் இல்லாதவங்களையே கடவுள் நல்லா பார்த்துக்குவார். ஓகேங்களா? அதனால் கடவுளை போய் கும்பிட்டாதான் ஆச்சு. அதுவும் ஏகாதசி மார்கழி ஏகாதசி அன்னைக்கு, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கும்பிட்டாதான் ஆச்சு, விரதம் இருந்தால் தான் ஆச்சு, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் இருந்தாலும் இல்லைனாலும், நீங்கள் மறந்தே போயிட்டாலும் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை அவர் கண்டிப்பாக செய்வார். ஓகேங்களா? இந்த செய் அந்த மறந்து போனவங்களை பற்றி பிரச்சனையே இல்லை. மிச்சம் நீங்கள் கும்பிட்றது எப்படி கும்பிட்றது, எப்படி விரதம் இருக்குன்னு கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பதிவு. அந்த வைகுண்ட ஏகாதசி நான் மறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவங்க பாட்டுக்கு எப்போ போல் அவங்க வேலையை பார்க்கட்டும். கடவுள் அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே இருப்பார். நம்ம போய் கும்பிட்டோம் அதனால நம்மளுக்கு எல்லாம் ஸ்பெஷலாக நடக்க போகுது அப்படியெல்லாம் நினச்சிக்காதீங்க. எந்த ஸ்பெஷலும் இல்லை. நீங்கள் வந்து கும்பிட்டீங்களா சந்தோஷம், பார்க்குறேன், உனக்கு எதாவது பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அவ்வளவுதான். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.